தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை இந்தியா எவ்வாறு சூழ்ச்சி மூலம் அங்கு அழைத்து சென்று அடிபணிய வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதோ அதேபோல் தன்னையும் கொழும்புக்கு அழைத்து அடிபணிய வைக்கும் முயற்சி இடம்பெற்றதாக chavakacheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் archchuna தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் தனக்கு நடந்த கசப்பான அனுபவங்கள் குறித்து முகநூலில் எழுதியுள்ள அவர் மேலும் குறிப்பிடுகையில், நான் அரசாங்க சுகாதார செயலாளர் மற்றும் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் மற்றும் அன்புக்குரிய பனாபிட்டிய சேருடன் இன்று காலை சராசரியாக 11:30 மணி அளவில் இருந்து மாலை 3:39 வரை ஒரு நீண்ட உரையாடலை தனியாகவே மேற்கொண்டேன். அந்த கலந்துரையாடலுக்காக நான் இன்று காலை 10 மணியிலிருந்து அழைக்கப்பட்ட போதிலும் உங்களுக்கு நன்கு பரிச்சயமான சிங்கள மொழி பேசும் ஊடகவியலாளன், சிங்கள இனத்தில் அரசியலை கையாளுகின்ற எல்லோருமே கதைக்க பயன்படுகின்ற பிரபல்யமான அண்மையில் ஒரு வைத்தியரும் ஒரு பொது சுகாதார உத்தியோகத்தரும் வீட்டிற்கு சென்று சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த அந்த பிரபல்யமான ஊடறுப்பு நிகழ்ச்சியை நடத்திய தெற்கு அரசியல்வாதிகளின் செல்லப்பிள்ளை என அழைக்கப்படும் சமூதித்த என்பவருடன் கிட்டத்தட்ட 25 நிமிடங்கள் ஒரு விவாதத்தினை எனது மறுபக்கத்தினை காட்ட வேண்டும் என்று பொதுமக்கள் ஊடகத்தில் விமர்சித்தபடியினால் கலந்து கொண்டேன். நான் கலந்து கொள்ளுகின்ற போது சமுதித்தவுடன் கேட்டுக்கொண்டது, நாங்கள் இந்த ஊடக சந்திப்பினை நிகழலையில் செய்து கொள்வோமா என்று கேட்டேன். அதற்கு அவர், இல்லை, நான் ஒருபோதும் லைவில் செய்வது இல்லை என்று சொன்னார். லைவ் நிகழ்ச்சியானது எப்போதுமே உண்மையை உண்மையாக சொல்லக்கூடியது. மாறாக பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்படும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் தங்களுக்கு தேவையான ஒரு பகுதியினை மாத்திரம் ஒளிபரப்பக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதனால் அந்த நிலையிலும் நான் சம்மதித்தவுடன் 25 நிமிடங்கள் உரையாடினேன். நான் அந்த வீடியோவினை வெளியிடுமாறு தொலைபேசி மூலம் கூட தெரிவித்து அதன் ஆடியோ பதிவினை கூட லைவில் தெரிவித்து இருக்கின்றேன். இருந்தும் இப்போது 8 மணித்தியாலங்களாகியும் வைத்திய அதிகாரிகள் சங்கம் அந்த வீடியோவினை வெளியிட வேண்டாம், அப்படி வெளியிடுவீர்களாயின் அது தங்களை பாதிக்கும் மற்றும் இந்த போராட்டம் சம்பந்தமான உண்மையான விஷயத்தினை சிங்கள மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்ற காரணத்தை முன்னிறுத்தி இதுவரை அந்த வீடியோவினை வெளியிடவில்லை. நிற்க இன்று காலை நான் சொன்ன இந்த 4 மணித்தியாலங்களில் நான் சுகாதார அமைச்சுக்கு அழைக்கப்பட்டு தெளிவாக சொல்வதாக இருந்தால், முதல் மணித்தியாலம் அங்கிருந்த எல்லோருமே எனது வேலை சம்பந்தமான சட்ட ரீதியாக எனக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் மெதுவாக சொல்லப்பட்டு தாங்கள் இதனை தெரிந்து கொண்டா செய்தீர்கள் என்று ஒரு மெல்லிய துணியில் ஆரம்பித்த மிரட்டல்கள், கடைசியாக ஆங்கிலத்தில் ஆரம்பித்த உரையாடல்கள் சிங்களத்திற்கு போய் மீண்டும் உரத்த துணியில் முதல் மணித்தியாலம் என்னை முழுவதுமே அச்சுறுத்தி பார்த்தார்கள். நான் எடுக்கின்ற ஒவ்வொரு அடிகள் அதன் பின்விளைவுகளை நன்றாக தெரிந்த ஒரு நிலையில் தான் இதுவரை போராடி வருகின்றேன். எனது வேலை பாதிக்கப்படலாம், நான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம், ஏன் காணாமல் கூட ஆக்கப்படலாம், கடைசியாக எனது வேலை போகும் என்று கூட சொல்லி பார்த்தார்கள். நான் எழும்பி சொன்ன விடயம், ஐயா, என்னுடைய வேலையை எடுத்து தங்களுடைய கையினை தாங்கள் அழுக்குப்படுத்திக் கொள்ள வேண்டாம், எனக்கு ஒரு வெள்ளை பேப்பர் தாருங்கள், நான் முழுவதுமாக என்னுடைய விலகல் கடிதத்தை இப்போதே எழுதி தருகின்றேன் என்று. அந்த நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கூட்டம் என்று சொல்வதை விட தந்திரமாக எமது தலைவர் சுதுமலை சூழ்ச்சிக்கு பின்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டு இந்தியா கொண்டு செல்லப்பட்டு இந்தியாவிலேயே அடிபணிய வைக்கப்பட்டாரோ அல்லது அவர்கள் அடிபணிய வைப்பதற்காக முயன்றார்களோ அதே பாணியில் இன்று எனது முதலாவது மணித்தியாலம் கடந்தது.
எனது திடமான முடிவினை நான் எவ்வாறு பொதுவெளியில் சொன்னேனோ அதே தொனியில் நான் மிக திருத்தமாக அறுத்து உறுத்து சொன்னேன். அந்த இரண்டாவது மணித்தியாலம் மிகவும் ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இருந்தது. வைத்தியர் sathiyamoorthy தொடக்கம் வைத்தியர் கேதீஸ்வரன் வரை ஊடகத்திற்கு எவ்வாறு கருத்து தெரிவிக்க முடியும் என நான் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு எனக்கு இந்த விடயம் சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சகலருக்கும் நடுநிலைமையாக சட்டம் பாவிக்கப்படும் என்பதனை மிக தெளிவாக சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இது சம்பந்தப்பட்ட 25 வைத்தியர்களுக்கும் மற்றும் இது சம்பந்தமாக முகநூலில் தெரிவித்த சகல வைத்தியர்களுக்கும் மேலும் இது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சகலருக்கும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்பதனை எங்களுடைய செயலாளர் மிக தெளிவாக கூறினார். மயூரன் என்னை தாக்கியதிலிருந்து வைத்தியர் பிரணவன் செல்லையாவின் ஒளிப்பதிவிலிருந்து எல்லாவற்றையுமே காட்டினேன். இந்த பிரச்சனையின் பாரதூரமான விளைவுகளை நன்றாக அறிந்திருந்தும் அறியாதது போல் முதலாவது தியானத்தில் என்னால் உணரக்கூடியதாக இருந்தது. ஆனால் இரண்டாவது மூன்றாவது மணித்தியாலங்களில் மிக தெளிவாக எனது ஆளுமைக்கு கீழ் என்னால் கொண்டு வரப்பட்டது. இந்த பதிவில் நான் சில சமயங்களில் எனது சார்பாக எழுதுகின்றேனோ என்று சில சொம்பு தூக்கிகள் யோசிக்கலாம். அதற்கு விரைவான பதில் விரைவான வேகத்தில் வருகின்ற கிழமைகளில் நடக்கப் போகும் சித்து விளையாட்டுகளுடன் தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதிலே வைத்தியர் சமன் பத்திரன உட்பட 3 பேர் போராட்டம் செய்த 25 வைத்தியர்கள் உட்பட வைத்தியர் நண்பர் ராஜி உட்பட யாருமே விதிவிலக்காக போவதில்லை. இதன் பாதிப்புகள் எந்த அளவில் என்னை பாதிக்கின்றதோ அந்த அளவில் இவர்களையும் பாதிக்கும். உலகம் தன் ஒற்றை கண்ணால் மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது நாலாவது மணித்தியாலங்கள் மிகவும் நட்புக்குரியதாகவும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் இந்த போராட்டத்தின் ஆழம் எந்த அளவிற்கு போய் உள்ளது என்பதனை என்னுடைய தடுத்து வைக்கப்பட்ட பறித்து வைக்கப்பட்ட என்னுடைய முகநூல் மற்றும் என்னுடைய வாட்ஸ்அப் செயலிகள் உள்ள ஆயிரக்கணக்கான தொலைபேசி அழைப்புகளையும் மற்றும் வாட்ஸ்அப் மெசேஜ்களையும் வைத்தியர் அன்பு மதிப்பிற்குரிய செயலாளர் பாலித்த மகிபால ஐயா அவர்கள் தெரிந்து கொண்டதன் பிற்பாடு இந்த போராட்ட வடிவம் அவர்களுடைய மொழியிலேயே அவர்களுடைய பாணியிலேயே தெளிவாக அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இந்த போராட்டம் தனியே மனித போராட்டம் அல்ல, மருத்துவ போராட்டம் அல்ல, ஒரு சிஸ்டம் சேஞ்ச், அதற்குரிய ஒரு முதல் படி என்பதனை அவர்கள் நன்றாகவே அறிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பதனை அவர்களுடைய மூன்றாவது நாலாவது மணித்தியால உரையாடல்கள் மூலம் மிக தெளிவாக என்னிடம் காட்டிக் கொடுத்திருக்கின்றார்கள். நிற்க யாழ்ப்பாணத்தில் இதுவரை நடைபெற்ற சம்பவங்கள் அனைத்தும் உண்மைத்தன்மையானது என்பதனை தங்களுக்கு தொலைபேசி வாயிலாக வெளி உலகத்தில் வாழும் மக்கள், தமிழ் மக்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதன் ஆழம் தெரிந்து கொண்டோம் என்பதனை நான்காவது மணித்தியாலத்திலே சொன்னார்கள். என்னுடன் இருந்த இந்த 4 மணித்தியாலங்கள் ஒவ்வொரு மணித்துளியும் எனக்கு சாதகமாகவே பயன்படுத்தினேன். என்னுடைய மென்போக்கு விமர்சிக்கப்படுகின்ற போதும் தனியொருவனாக என்னுடைய வன்போக்கினை கண்டு என்னுடன் 4 நாட்கள் குருசேத்திர போரில் என்னை பார்த்த வைத்தியசாலை ஊழியர்கள் ஒவ்வொருவரும் நன்றாக அறிவார்கள். அது தவிர 20 மில்லியன் இலங்கை வாழ் சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சமுதித்தவுடன் ஒரு உரையாடலை மேற்கொண்டேன் என்று சொன்னவுடன், ஐயோ எங்களுடன் ஒரு வசனம் சொல்லியிருக்கலாமே என்று மகிபால ஐயா அவர்கள் சொன்னார்கள். அதன் ஆழம், அதன் பிரதிபலிப்பு, அதனால் எனக்கு ஏற்பட போகின்ற பாதிப்புகள், அதனால் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், அதனால் தமிழ் சமூகம் எதிர்பார்த்த மாற்றங்கள் அந்த வீடியோ வெளியில் வருகின்ற போது தெரியும். அந்த வீடியோவினை வெளியில் வராமல் விடுவதற்காக முடிந்தளவில் முயன்ற அரசியல்வாதிகள் தங்களால் முடிந்த சகல முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் விளைவு மற்றும் இதன் போக்கு இவ்வாறு மாற்றியமைக்கப்படும் என்பதனை 2 விடயங்கள் தீர்மானிக்கும். ஒன்று, நான் இந்த விடயங்களை இனி எவ்வாறு கையாளுவேன், எனது ராஜினாமா கடிதம் அல்லது நான் மீண்டும் சேவையில் அதே chavakacheri வைத்தியசாலையில் தொடர்வதா இல்லையா என்பது.
மற்றும் இந்த போராட்டத்தில் கருத்து தெரிவித்த ஒவ்வொரு மருத்துவரின் குரல்கள் பதிவேடுகள் எவ்வாறு மாற்றப்படும் என்பதனை அவர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எவ்வாறு எடுக்கப்படும் என்பதனை பொறுத்தது. இரண்டாவது, எங்களுடைய தமிழ் பேசும் சமூகம் தங்களது ஒருமித்த ஆதரவினை தங்களின் பிரதிநிதியாக யாரை எண்ணுகின்றார்களோ அவர்களுக்கு ஒருமித்த குரலில் வழங்கும் ஆதரவை பொறுத்தது. அந்த ஆதரவை நான் பெறுவேனெனில் மீண்டும் தமிழ் மக்களுக்கான விடிவினை நான் தேடுவேனோ என்கின்ற சந்தேகத்தை சமுதித்த போன்ற சிங்கள இனவாத ஊடகவியலாளன் எவ்வாறு கையாளுவான் என்பது சம்பந்தமாகவே உள்ளது. எது எப்படியோ என்னால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இந்த அளவில் பேசப்படுகின்றதே எனது வெற்றி, எனக்கு ஆதரவளித்த தமிழ் மக்களின் வெற்றி. இனிவரும் அரசியல் காலங்கள் காலப்போக்கில் பொதுமக்களின் பார்வைகள் மாற்றப்பட்டாலும் உங்களின் பிரதிநிதியாக நான் chavakacheri பொதுமக்களால் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டனோ, அவர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் சார்பாக மறுக்கப்பட்ட சுகாதார சேவைகள் காரணமாக எவ்வாறு இந்த விடயத்தை கையாண்டனோ அதே விடயத்தை தொடர்ந்து மிக தெளிவாக முன்னெடுப்பேன். மக்கள் தங்களது எண்ணங்களை காலப்போக்கில் மாற்றிக்கொண்டாலும் அதை மாற்றியமைக்க அரசியல் சக்திகள் எவ்வாறு துணை போனாலும் தமிழனுக்கு பிறந்தவன் என்ற அடிப்படையில், ஒரு சுத்த தமிழனால் வளர்க்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் நான் எப்போதுமே தமிழனாகவே இருப்பேன், தமிழனாகவே இருப்பேன். காலம் பதில் சொல்லும் என்று வைத்தியர் archchuna Ramanathan இன்றைய தினம் தனக்கு நடந்த கசப்பான சம்பவங்கள் குறித்து வெளிப்படுத்தியிருந்தார்.